அப்பாடா, கிராமம்னா கிராமம் தான். பத்தியாக்கா, எவ்வளோ பச்சை பச்சைன்னு அழகா இருக்கு.
ஆமா சக்தி, இங்க பொழுதுபோக்கே இந்த பிள்ளைங்க அந்த விளையாடிட்டு இருக்கு பத்தியா? அது மாதிரி தான் நல்லா இருக்கும் சாயங்காலம் பார்க்க. டேய், என்னடா விளையாடுற? கல்லு கில்லு மேலே பட்டுற போது, தள்ளி போய் விளையாடுடா கோபாலு.
எக்கா, நீ 2 நாளா ஊர்ல இல்லையோ? ஆளே காணும்.
ஆமாடா தம்பி, என் சித்தி ஊருக்கு போயிருந்தேன். இதான் என் சித்தி பொண்ணு, இன்னைக்கு தான் வர்றேன்.
ஓ அப்படியா, அதானே பார்த்தேன் உன் கூட புது ஆளா இருக்கேன்னு.
ஏக்கா, என் வீட்டு கதையை வெளியே சொல்லவா வேண்டாமான்னு தெரியலக்கா. ஏன் ராணி, ஏன் என்னாச்சு? ஏக்கா, என் மவன் நேற்று மீன் வாங்கி கொடுத்துருப்பான் போல. சரியா மருமவா வச்சு கொஞ்சம் தருவான்னு நான் பார்த்தேன், மீனே தரலக்கா. நான் பின்ன பழைய சோறையும் வச்சு உள்ளேயும் உப்பையும் வச்சு குடித்தேன். ஒரே மணம், மீன் மணம். சரி, கொஞ்சமாவது தரலாம்லக்கா. இந்த காலத்து பிள்ளைங்க இப்படி இருக்கு, மாமியாரே வேண்டாம் போல உங்களுக்கு. உன் வீட்டில் இப்படியா நடக்கு? என் வீட்டில் ஒரே சண்டை தான்மா எந்த நேரமும். என் மருமவளும் மவனும் ஒரே சண்டை எந்த நேரமும். நம்ம பேச போனால் நீ தான் சண்டை இழுத்து விட்டுட்டேன்னு என் மருமவ ஏன்ட மல்லுக்கு நிற்கா. என்னத்தை சொல்ல, நமக்கு வயசாகி நிம்மதி இருக்கா பத்தியா ராணி? என்னத்தை சொல்லக்கா, நம்ம காலம் இப்படியே போராடி போராடியே கழிஞ்சிரும் போல இருக்கு. ஆமாம், என்னத்தை சொல்ல ராணி, நம்ம காலம் மாதிரியா இப்போ? ஏம்மா, பொம்பளையில் வைக்க தான் சட்டமாக இருக்கு, ஆம்பளையில அடங்கி தான் போறானுவோ. ஆமாம், அந்த வர்றது இந்த காமாட்சிக்கு மாவா தானே? ஆமாக்கா, காமாட்சி மாவளும் கூட ஒரு பிள்ளை பேண்ட்டும் சட்டையும் போட்டுட்டு வருது. யாருன்னு தெரியலையே நமக்கு. என்ன பாட்டி, நல்லா இருக்கீங்களா? ஏ, நீ காமாட்சிக்கு மாவா தானே? எங்கே போயிட்டு வர இந்த நேரம்? இல்லை பாட்டி, நான் வந்து என் சித்தியோட ஊருக்கு போயிருந்தேன். அங்கே தான் 2 நாள் நின்று இருந்தேன். இன்னைக்கு தான் இப்போ தான் வாரேன். அம்மாவும் நானும் தான் போயிருந்தோம். என் தங்கச்சிக்கு பிறந்த நாள் போயிருந்தோம். அம்மா மாடெல்லாம் இங்கே நிற்கல, அதான் நிற்க முடியாதுல்ல, அதான் அன்னைக்கு உடனே கிளம்பிருச்சு. நான் தான் 2 நாள் நின்றுட்டு இன்னைக்கு தான் வாரேன். இவ தான் என் தங்கச்சி. எங்கள் அம்மாவுக்கு தங்கச்சி உங்களுக்கு தெரியும்ல பாட்டி, லட்சுமின்னு சொல்லுவாங்களே, அவங்களோட மாவா தான் இவ. ஆமாம் ஆமாம், பார்த்துருக்கேம்மா. அந்த பிள்ளைய சின்ன பிள்ளையில அவன் அம்மா தூக்கிட்டு வந்திருக்கையில பார்த்துருக்கேன். நல்லா பொத்து பொத்துன்னு இருக்கும். இப்போ நல்லா ஒல்லியாக வளர்த்தி ஆகி போச்சு. இந்த பொம்பளை பிள்ளையிலே சீக்கிரம் வளர்ந்துரும். சரி சரி, பொழுது சாயதுக்குள்ளே வீட்டுக்கு போங்க. ஆ சரிங்க பாட்டி, போயிட்டு வரோம் நாங்கள். என்ன, நானும் ஆம்பளை பிள்ளையோன்னு நினச்சேங்க்கா. இந்த காலத்தில் ஆம்பளை பிள்ளையும் தெரியல, பொம்பளை பிள்ளையும் தெரியல. ஆம்பளை பிள்ளையிலும் முடிய வளர்த்திட்டு திரியுது, பொம்பளை பிள்ளையிலும் முடி இல்லாமல் திரியுதுவோ. பேண்ட்டு சட்டையும் போட்டோன்னே நான் ஆம்பளை பிள்ளையோன்னு நினச்சிட்டேன். நல்ல வேளை அவ சித்தி மாவான்னு சொன்னோன்னே தான் ஓ இது பொம்பளையான்னு புரிஞ்சுக்கிட்டேன். என்னத்தை சொல்ல, நானும் அப்படி தான் நினச்சேன் ஆம்பளை பிள்ளை பொண்ணு. அப்புறம் அவ சித்தி மாவான்னு சொன்னோன்னே தான் பொம்பளை பிள்ளைன்னு நினச்சேன். என்ன செய்ய, இந்த காலத்தில் ஆம்பளை பிள்ளையும் ஒன்று போல தான் இருக்குது, பொம்பளை பிள்ளையும் ஒன்று போல தான் இருக்குது. சரி, நம்ம கதையை பார்ப்போம். வாராணி.
என்ன கஸ்தூரி அக்கா, கோலம் ஒழுங்கா வரலையோ?
யாரு? ஏய் யாழினி, எங்க பையன் கையுமா இந்த நேரம்?
இல்லக்கா, எங்க சித்தியோட ஊருக்கு போயிருந்தேனா, 2 நாள் அங்கதான் நின்னேன். இப்போ தான் வாரேன்.
ஓ அப்படியா, இப்போ தான் வாரியா? வாயேன், காப்பி தண்ணி குடிச்சிட்டு போவோம்.
இல்லக்கா வேணாம், பஸ்ஸில் வந்ததா ஒரு மாதிரி இருக்கு அசதியாட்டு. வீட்டில் போய் கொஞ்சம் மேலுக்கு ஊற்றிக்கிட்டு தான் சாப்பிடணும்.
சரி சரி. இந்த பொண்ணு யாரு?
இது எங்கள் சித்தி பொண்ணுக்கா, நான் ஒத்தையில வரணுமேன்னு என்ன கூட விட வந்தா. சரி யாழினி, காப்பி குடிக்க மாட்டேங்கிற என்ன? இல்லக்கா, குடிக்க மாட்டேன்னா இல்லை, நான் வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு வேணா வாரேன், காப்பி போட்டு வை. நாளைக்கு வந்து உன் வீட்டில் தான் காப்பி குடிப்பேன் என்ன? ஓஹோ, இன்னைக்கு கூப்பிட்டதுக்கு நாளைக்கு விடுவியோ? அப்போ வேணா இன்னைக்கு காப்பியை போட்டு மூடி வைக்கேன் என்ன? நாளைக்கு திறந்து குடி, ரொம்ப வாசமா இருக்கும் என்ன? உனக்கு குசும்பு ரொம்ப தான்க்கா. சரிக்கா, நான் வாரேன்.
அம்மா குறுக்கு என்ன வலி வலிக்கு. இந்த யாழினி பிள்ளை வர போன பிள்ளைய காணும். 2 நாள் நின்றுட்டு வர வேண்டியதானே. அம்மா ஒத்தையில கஷ்டப்படுவான், அந்த பிள்ளை கொஞ்சமாவது இது இருக்கா பேரு. அப்பா விழுந்தது என்ன வலி வலியா இருக்கப்பா.
சத்யா, சத்தம் போடாதானே, அம்மாவை பையன் கட்டுவோனே.
ஆ சரிக்கா, ஆ பயங்கட்டும். எம்மா எம்மா நீங்களா? அம்மா பயந்துட்டேன். வா சத்தி, வா யாழினி. இப்போ தான் நினச்சிட்டு இருந்தேன், ரெண்டு பேரும் வந்துட்டீங்க.
ஏமா ஒரு மாதிரி வாடி போயிருக்கியே, என்ன?
அது ஒன்றும் இல்லை தாயி, நேற்று மாடு பால் சாயங்காலம் கறந்துட்டு இருந்தேனா, லேசாக எச்சிட்டு மாடு, அது கொஞ்சம் விழுந்துட்டேன் பார்த்துக்கோ. இடுப்பெல்லாம் ஒரே வலி, அதான் படுத்து தான் கிடந்தேன். நீ சோறு கீரும் ஒன்றும் ஆக்கலை. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஆக்குனேன். உங்கள் அப்பா சாப்பிட்டுட்டு இப்போ தான் போனார். சரி வாங்க. இரிமா சத்தி இரி.
என்னம்மா கீழே விழுந்துட்டீங்களா? சொல்லவே இல்லையே, ஒரு ஃபோன் போட வேண்டியதானே. என்ன அடிக்கடி பழமா பட்டுருச்சா?
இல்லை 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 தாயி, லேசாக தான் அடி. கொஞ்சம் எண்ணெய் போட்டு வெந்நி தண்ணி ஊற்றுனேன், கொஞ்சம் பரவாயில்ல. இருந்தாலும் கொஞ்சம் வலிக்க தான் செய்யுது. அதான் படுத்திருந்தேன். இல்லை நான் படுக்கவா செய்வேன்? பெரியம்மா ஆஸ்பத்திரி என்ன போமா பெரியம்மா, ஒரு ஊசியை தான் போட்டுட்டு வருவோம், வலி கேட்கும். வாங்க பெரியம்மா. இல்லை தாயி வேண்டாம் வேண்டாம், இது எப்பவும் நடக்கிறது தான். சில நேரம் மாடு என்ன கோத்திரம் இருக்குமோ தெரியல, எட்டி உதச்சிரும். அப்போ இப்படிதான், எனக்கு இல்லை யாழினிக்கு இப்படி ஆக தான் செய்யும்.
சரிம்மா, நீ வேணா படு, சாப்பாடு வேணா எடுத்துட்டு வரேன். சாப்பிட்டியா?
ஆமா தாயி, நேரத்தையே சாப்பிட்டுட்டேன். உங்களுக்கு சாப்பாடு வைக்கட்டுமா?
இல்லை பெரியம்மா, இருக்கட்டும், நாங்கள் அப்புறமா வச்சு சாப்பிட்டுக்கிறோம். நீங்கள் என்ன படுத்து ரெஸ்ட் எடுங்க பெரியம்மா.
இருக்கட்டும் தாயி, சாப்பாடு வைக்கிறேன். கை கால் கழுவிட்டு வரீங்களா? இருக்கட்டுமா, நானும் சத்தியும் வச்சு சாப்பிட்டுக்கிறோம். அந்த நயன்தாரா தானே உனக்கு எத்துச்சு, அந்த காலை எதுக்குது அந்த நயன்தாராக்குது. சரிம்மா, அப்போ நான் கொஞ்சம் படுக்கேன். என்ன சத்தி?
சரிங்க பெரியம்மா, படுங்க.
சத்தி, கை கால் அலம்பிட்டு வா, சாப்பாடு வைக்கிறேன்.
ஆ சரிக்கா.
எப்பா என்ன வலியா இருக்கப்பா. ச்சே, எதிர்பார்க்காத நேரத்தில் எத்திருச்சே. என்ன இடுப்பு வலிக்குது.
யாழினியக்கா, யாழினியக்கா வா சாப்பிடலாம்.
நீ சாப்பிடே சத்தி, நான் கொஞ்சம் மேலுக்கு தண்ணி ஊத்திட்டு வரனே.
வாக்கா சாப்பிடு, அப்புறம் படுக்கும்போது குளிக்கலாம் வா.
ஆ இந்த வாரேன்.
வெள்ளை சாம்பார் நல்ல மணமாக இருக்கு.
நான் வெள்ளை சாம்பார் வைக்கும்போதே சத்தியை தான் நினச்சிட்டு தான் வச்சேன். சத்திக்கு வெள்ளை சாம்பார் பிடிக்குமேன்னு. அதே மாதிரி சத்தியும் வந்துட்ட சாப்பிட.
பார்த்தீங்களா, என்ன நினச்சிட்டே நீங்கள் வச்சதுனால நான் வந்துட்டேன். சூப்பராக இருக்கு பெரியம்மா.